Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி வார்த்தை விளையாட்டில் ஐந்து எழுத்து சொற்களை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை மீன் கொத்தி.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை அடிப்படை.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை அறிவுமதி.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை குறிக்கோள்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை விருப்பம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை சத்தியம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை உதாரணம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை சமையலறை.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை சங்கீதம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை சாத்தியம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை பெரியவர்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை அவசரம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை கோவைக்காய்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை சந்தனம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தூற்றுதல்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை சாத்தனூர்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை பொன்வண்டு.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை அவசியம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தமிழ்நாடு.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை முன்பதிவு.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை கணுக்கால்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை ஒழுக்கம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை பாகற்காய்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை பலவீனம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை துறைமுகம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை நாள்காட்டி.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை நற்செயல்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை நற்செய்தி.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை சக்கரம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை வாடாமல்லி.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை வெட்டிவேர்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை வெங்காயம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை நாத்தனார்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை அறிவழகி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களுடன் கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.